Hello students, 10th maths unit 4 page number 177, 178ல இருக்கிற progress check பார்க்கலாம். Question number 1. A straight line drawn dash to a side of a triangle divides the other two sides proportionally அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து தேர்ல்ஸ் தேரம். தேர்ல்ஸ் தேரத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த டேஷில் என்ன ஆன்சர் வரும்? A straight line drawn parallel to a side அப்படின்னு வரும். ஸோ இந்த டேஷில் நமக்கு ஆன்சர் parallel. Okay, இது எப்படின்னு பாருங்கள். உங்கள் புக் பேஜ் நம்பர் 172ல் தேர்ல்ஸ் தேரம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். A straight line drawn parallel to a side of a triangle intersecting the other two sides divides the sides in the same ratio அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தேர்ல்ஸ் தேரத்துக்கான டயக்ராம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ட்ரா பண்ணுறோம். ஒரு சைடுக்கு பேரலாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைனை நம்ம ட்ரா பண்ணினோம்னா இந்த பேரலல் லைன் வந்து இந்த மற்ற ரெண்டு சைடு இருக்குது இல்லையா, அந்த ரெண்டு சைடையும் சேம் ரேஷியோ இருக்கிற மாதிரி பிரிக்கும், டிவைட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சேம் ரேஷியோவில் பிரிக்கும் அப்படிங்கிறது இங்கே இந்த சைடோட ரேஷியோ எடுத்தீங்கன்னா ஏடி பை டிபின்னு வரும். அதே இந்த சைடுக்கு ரேஷியோ எடுத்தீங்கன்னா ஏஇ பை இசின்னு வரும். இது ரெண்டும் ஈக்குவல். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான answer parallel. Next question number 2, basic proportionality theorem is also known as dash அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த பேசிக் ப்ரொபோர்ஷனாலிட்டி தியரம் அப்படிங்கிறது வந்து தேர்ல்ஸ் தியரம், இன்னொரு பேர் வந்து தேர்ல்ஸ் தியரம். ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கான answer Thales theorem. Next question number 3, let triangle ABC be equilateral. ஒரு ட்ரையாங்கிள் வந்து ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. If D is a point on BC and AD is the internal bisector of angle A, using angle bisector theorem BD by DC is dash அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த ட்ரையாங்கிள் பாருங்க, ஏபிசி அப்படிங்கிற ட்ரையாங்கிள் இது வந்து ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதோட டி வந்து பிசி சைடில் இருக்குது. ஓகே, அதுவும் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஏடி வந்து எது, ஆங்கிள் ஏவுக்கு இன்டர்னல் பைசெக்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இங்கே ஆங்கிள் ஏங்கிறது இதுதானே angle A. So internal bisector of angle A அப்படின்னா இந்த ஆங்கிள் ஏவை ஏடி வந்து பைசெக்ட் பண்ணிட்டு போகுது, அதாவது ரெண்டு சம பாகமாக பிரிச்சுட்டு போகுது அப்படிங்கிறதுக்கான மீனிங் இது. ஓகே, இப்போ அவங்க கேட்டிருக்கிறது வந்து BD by DC equal to dash அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இது வந்து ஆங்கிள் பைசெக்டர் தியரம். இந்த ஆங்கிள் பைசெக்டர் தியரத்தோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, the internal bisector of an angle of a triangle divides the opposite sides internally in the ratio of the corresponding sides containing the angle அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ இந்த டயக்ராமை பாருங்க, இங்கே ஆங்கிள் ஏ இருக்கு. இந்த ஆங்கிளை ஏடி அப்படிங்கிற ஆங்கிள் பைசெக்டர் வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு போகுது. அப்போ இந்த இங்கே 1 1ன்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் ஈக்குவலாக இருக்கும். Okay, corresponding sides containing the angle அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அப்போது இந்த ஆங்கிள் ஏ வந்து எந்த ரெண்டு சைடுக்கு இடையில இருக்குது? இந்த ஏபிக்கும் ஏசிக்கும் இடையில இருக்கிற ஆங்கிள் தானே ஏ. அப்போது இந்த சைட்ஸோட ரேஷியோ இந்த ஆங்கிள் பைசெக்டர் ஆப்போசிட் சைடை டிவைட் பண்ணுது இல்லையா, அந்த ரேஷியோவுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது AB by AC is equal to இங்கே ஆப்போசிட் சைடு பிரிக்குது இல்லையா, அதோட ரேஷியோவுக்கு பிடி பை டிசிக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிடி பை டிசி. இப்போ நமக்கு கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் BD by DC equal to dash அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போது நமக்கு இந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இங்கே பாருங்கள், இந்த பிடி பை டிசியை நான் வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கிறேன். Is equal to AB by ஏசின்னு இருக்குது. ஓகே, இப்போ ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறதுனால இந்த ஏபியும் ஏசியும் இந்த ரெண்டு சைடுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஏன்னா ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது நம்ம வந்து ஏசிக்கு பதிலாக ஏபியும் ஏசியும் ஈக்குவல் தானே. அப்போது ஏபி பை ஏசிக்கு பதிலாக நம்ம ஏபின்னு எழுதிக்கலாம். அப்போது ஏபியும் ஏபியும் கேன்சல் ஆயிரும், நமக்கு வந்து ஒன்னுன்னு கிடைக்கும். ஓகே, அப்போது இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து BD by DC equal to டேஷ்னு தானே கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம ஏபி பை ஏசினும் எழுதலாம், இன்னொன்று வந்து ஈக்குவல் டு 1 அப்படின்னும் எழுதலாம். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே BD by DC equal to 1ன்னு வருது. அப்போது இந்த டிசி டிவைட் பண்ணிட்டு இருக்கிற டிசியை நம்ம ரைட்டில் கொண்டு போனால் இந்த 1 கூட இன்ட்டு பண்ணுமா? அப்போது பிடி ஈக்குவல் டு டிசின்னு வந்துடும் இல்லையா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அப்போது நமக்கு வந்து இப்போ கொஸ்டின் பாருங்கள். ஸோ தேர்டு கொஷினுக்கான answer AB by AC or 1 அப்படின்னு வந்தால் எழுதினாலும் கரெக்டு தான், or BD equal to DC அப்படின்னு எழுதலாம். ஸோ உங்களுக்கு வந்து 1 மார்க் வந்து எம்சிக்யூவாக தான் வரப்போகுது. ஸோ இந்த ஆப்ஷனில் நீங்கள் எது கொடுத்துருக்குறாங்களோ அதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கொஸ்டினில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா ஈக்குவலேட்ரல்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இந்த மாதிரி நமக்கு 3 ஆன்சர்ஸ் எழுதலாம். Okay, then question number 4. The dash of an angle of a triangle divides the opposite sides internally in the ratio of the corresponding sides containing the angle. நம்ம இப்போ தான் பார்த்தோம், இது வந்து ஆங்கிள் பைசெக்டர் தியரம். அப்போது இதில் வந்து the internal bisector of an angle அப்படின்னு வரும். அந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கான answer internal bisector. Next question number 5. If the median AD to the side BC of a triangle ABC is also an angle bisector of angle A, then AB by AC is dash அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ட்ரையாங்கிள் ABCயை ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணியாச்சு. இதுக்கு நேம் கொடுத்துக்கலாம் A, B C. Okay, இப்போது கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, if the median AD to the side BC அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த பிசிங்கிற சைடில் ஏடி அப்படிங்கிற ஒரு மீடியனை ட்ரா பண்ணணும். அப்போது இங்கே டின்னு நேம் கொடுத்துக்கலாம். பிசிக்கு மீடியன் ஏடி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது பிசியோட மிட் பாயிண்ட், நடுப்புள்ளி, அதாவது கரெக்டாக சென்டரில் இருக்கும். அந்த மிட் பாயிண்ட்டுக்கு இந்த ஏவில் இருந்து ட்ரா பண்ணுற லைனு தான் ஏடி அப்படிங்கிற ஒரு மீடியன். ஓகே, அப்போ இது மீடியன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த பிடியும் டிசியும் ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து is also an angle bisector of angle A அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏடிங்கிறது இந்த ஆங்கிள் ஏவை பைசெக்ட் பண்ணிட்டு வருது. அப்போது இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் ஈக்குவலாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஏபி பை ஏசி என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம எழுதலாம் பாருங்க. ஆங்கிள் பைசெக்டர் தியரத்தை யூஸ் பண்ணணும்னா AB by AC equal to, இந்த ஆங்கிள் எந்த ரெண்டு சைடுக்குள்ளே இருக்குது? ஏபி ஏசிக்குள்ளே தான் இருக்குது. அப்போது இந்த சைட்ஸோட ரேஷியோ எடுத்தோம்னா, அதாவது ஏபி பை ஏசி எடுத்தோம்னா, இது டிவைட் பண்ணுது இல்லையா? இந்த ஆங்கிள் பைசெக்டர் வந்து ஆப்போசிட் சைடை டிவைட் பண்ணுது இல்லையா? அந்த ரேஷியோவுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதுதானே ஆங்கிள் பைசெக்டர் தியரம். அப்போ நம்ம எழுதும்போது பிடி பை டிசின்னு ரைட் சைடில் எழுதுவோம். பிடி பை டிசி. ஓகே, இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது ஏபி பை ஏசின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து ஆன்சர் பிடி பை டிசின்னு எழுதலாம். அதே நேரம் இங்கே பிடி டிசி பார்த்தீங்கன்னா இது மிட் பாயிண்ட்டாக இருக்கிறதுனால பிடியும் டிசியும் ஈக்குவல். அப்போது நம்ம வந்து பிடியை அப்படியே எழுதிட்டு டிசிக்கு பதிலாக நம்ம பிடி அப்படின்னு எழுதலாம். அப்போ இது ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நமக்கு ஆன்சர் வந்து 1ன்னு வருது. அப்போது நம்ம வந்து AB by AC equal to 1 அப்படின்னும் எழுதலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் லெஃப்ட் சைடு இதை எழுதிக்கிறேன். இப்போது ஏபி ஈக்குவல் டு இந்த டிவைட் பண்ணிட்டு இருக்கிற ஏசி ரைட்டில் போனால் என்னாகும்? 1 இன்ட்டு ஏசி ஏசின்னு வந்துருமா? அப்போது நமக்கு இந்த ஆன்சரும் கரெக்டு தான். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம 3 ஆன்சர்ஸ் எழுதலாம். அதாவது AB by AC equal to BD by டிசின்னு எழுதலாம். ஆர் 1 அப்படின்னு எழுதலாம். ஆர் கடைசி எழுதணும் இல்லையா, ஏபி ஈக்குவல் டு ஏசின்னு அதுவும் எழுதலாம். ஏபி ஈக்குவல் டு ஏசி. ஏன் இந்த கொஸ்டினுக்கு வந்து இந்த 3 ஆன்சர்ஸ் வருது அப்படின்னா இங்கே மீடியன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் நமக்கு இங்கே 3 ஆன்சர்ஸ் வருது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you students.